ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காலை எட்டரை மணி. இன்னைக்கு ஒரு பதிவு. வேலைக்கு நான் கிளம்பிட்டேன். அப்போ ஃபர்ஸ்டா நம்ம சைரஸை பார்த்துடலாம். சைரஸ்க்கு என் கையில இருக்கிறது என்ன அப்படின்னு தெரியல. என் கையில வந்து நான் பிஸ்கெட் வச்சிருக்கேன். சைரஸ், பிஸ்கெட் வேணுமா? பாத்தீங்கன்னா சைரஸ் வந்துட்டாப்ல, பிஸ்கெட் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாப்ல. நம்ம வணக்கம் அப்படிங்கிறக்குள்ள சைரஸ் நம்ம கிட்ட வந்து தொத்திட்டு இருப்போம். நீ ஒண்ணும் இல்லை, உங்ககிட்ட பிஸ்கெட் எல்லாம் கொடுத்துட்டு இல்லையா, போதும். இது அங்க அங்க பாரு சைரஸ், அங்க பாரு. ஏதோ சைரஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்திருப்பீங்க. சாப்பிட்டு இருந்த நல்லா இல்லையா? இனி ஓடி வராத சைரஸ் ஓடி வந்தா இன்னைக்கு வந்து நான் கேபிள்ல தான் போட்டிருக்கேன். கேபிள் வந்து தட்டி விட்டுட்டே இருக்காப்புல. அப்ப நம்ம இன்னைக்கு நம்ம கோழிக செடிக நம்ம என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? சைரஸ், இங்க வா, இந்த பக்கம் வா, உட்காரு உட்காரு, அங்கே உட்காரு. நோ, பேசாம இருக்கணும், அப்படியே உட்காரணும். என்ன பண்ற? ஏய், நோ சொல்லிட்டு இருக்கிறேன், என்ன பண்ற? இங்க வா, இங்க இங்க வா, உட்காரு, அங்கேயே உட்காரு, உட்காரு உட்காரு உட்காரு. ஓகே, சைரஸ் விளையாண்டு இருக்கிறாப்புல. அப்புறம் நம்ம செடிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பூ பூத்திருக்கு. இது வந்து வெள்ளை நவாப்பழம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வெள்ளை நவாப்பழம் வந்து பூ பூத்திருக்கு. ஆனா கீழே வச்சா தான் நல்லா காய் காய்க்கும். பாத்தீங்கன்னா அந்த சின்ன காய்கள் எல்லாம் இருக்கு, வெள்ளை நவாப்பழ காய்கள். அதே போல நம்ம மாங்காய் மரமும் பாருங்க பூ பூத்திருக்கு. இது எல்லாமே வந்து தொட்டியில தான் வச்சிருக்கேன். சில செடிகள் எல்லாம் வந்து நம்ம தோட்டத்துல வச்சிருக்கேன், அதை கூட நம்ம வீடியோல காட்டியிருப்போம். இது வந்து ஒரு தென்னை மரம், இதெல்லாம் வச்சிருக்கேன். இது வந்து ரோஜா செடி. ரோஜா செடி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காஞ்சி போச்சு, ரெண்டுமே காஞ்சி போச்சு. அப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒட்டு வச்சிருப்பாங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த ஒட்டு வச்சிருக்காங்க இல்லையா, இது வரைக்கும் மண்ணை போட்டுட்டேன். அந்த மண்ணை போட்டதுனால செடி காஞ்சிருச்சு. அப்புறம் அதுல இருந்து அந்த மண்ணெல்லாம் எடுத்து விட்டதுக்கு அப்புறமா இப்ப நல்லாவே தழைஞ்சு வருது. இருக்கேன் ஆக்சிஜன் பிளான்ட்டு இதுவுமே நல்லா வந்திருக்குது பாருங்க. இப்ப இந்த புல்லு பாருங்க, நிறைய ஒரு சின்ன ஒரு தலப்பு தான் கொண்டு வந்து வச்சிருந்தேன். இந்த புல்லு வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு பீஸ் தான் வச்சிருந்தேன். இப்ப நல்லா படர்ந்து வந்திருக்கு. நம்ம தொட்டியில வந்து கொஞ்சம் கப்பீஸ் விட்டுருந்தோம். கப்பீஸ் எல்லாம் வந்து மிக்சடு கப்பீஸ் தான். இதுக்குள்ள எல்லாமே வந்து மிக்சடு கப்பீஸ் தான் இருக்கு. இதுல என்ன அப்படின்னா இதுக்குள்ள ரெண்டு தவளை இருக்கு, பெரிய தவளை இருக்கு. அந்த தவளை வந்து மீனை எல்லாம் சாப்பிட்டுருது, பெரிய மீனை பூரா சாப்பிட்டுட்டே இருக்கு. என்னால பிடிக்கவே முடியல. எப்படி இது பண்ணாலுமே அது உள்ள ஓடிடுது. பாருங்க எவ்வளவு கப்பீஸ் குஞ்சுகள் நிறைய இருக்கு. ஆனா பெருசு பூரா இதாயிருச்சு, சாப்பிட்டுக்குச்சு. இதுலயுமே இந்த மிக்சடு கப்பீஸ் நல்ல கலர், வெரைட்டியான கலர்ஸ் இருக்கு. ஒயிட் இருக்கு, அப்புறம் ஆரஞ்சு, ரெட்டு, பிளாக் அப்படின்னு எல்லாமே எல்லா கலருமே இருக்கு.
பாருங்க, இப்போ எல்லாம் மேலே வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரி குச்சி தலையருக்கு வச்சிருக்கோம். இது நல்லா தழைஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் நட்டு வச்சிருவோம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கு அந்த இடத்துல, அதனால இங்கே தலையை வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு செடிகள் வச்சிருக்கோம். இதுக்குள்ள இந்த சின்ன கவருக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா குறுமிளகு இருக்கு பாருங்க, அதை வச்சிருக்கேன். நிறைய வச்சிருந்தேன், அதுல காஞ்சதெல்லாம் தூக்கி வச்சுட்டு இப்ப மறுபடியும் நல்லா தழைஞ்சு வர்றதுக்கெல்லாம் வந்து அப்படியே விட்டுருக்கோம். இங்க பாருங்க, எல்லாம் தழைஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த கவர்களுக்குள்ள எல்லாம் வந்து ஒவ்வொரு செடிகள் நட்டு வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் குச்சி, மாதுளம் மரத்தினுடைய குச்சி தான் வச்சிருக்கேன். அதே மாதிரி மாங்காய் குச்சி வச்சிருக்கேன். நிறைய செடிகளினுடைய குச்சிகள்லாம் வச்சிருக்கோம். அது எல்லாமே தழைஞ்சிருச்சு. இங்க நல்லாவே பாத்தீங்கன்னா தெரியும், உள்ள மாங்காய் வந்து தழைஞ்சிருக்கும். மாங்காய் குச்சி எல்லாமே வந்து நல்லா தழைஞ்சிருக்கு. அது இனியும் எடுக்கிறதுக்கு இனி ஒரு பத்து நாள் டைம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த மேலே கவர் வந்து நாங்கள் எடுப்போம். அப்போ நல்லா தழைஞ்சிரும். அதுக்கப்புறம் நிழலிலேயே வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு வைக்கணும். அப்போ நல்லா வேர் பிடிச்சதுக்கப்புறம் கீழே எடுத்து வச்சிருவோம். இது வந்து போன்சாய் ட்ரீக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இது ஏற்கனவே பெரிய மரம் தான். இப்பவும் மறுபடியும் அந்த கிளைகள் எல்லாம் வெட்டி மறுபடியும் இப்போ புதுசாக இலைகள் தழைஞ்சு வந்துட்டு இருக்கு. அதுக்குண்டான வேலைகள்லாம் செஞ்சுருக்கோம். கம்பியெல்லாம் சுற்றி எப்படி கிளை வளைஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. ஆதர்ஷ் தான் செஞ்சு வச்சிருக்காது போன்சாய் ட்ரீக்காக வேண்டி. இதுவுமே இப்போ ஒரு மூணு நாலு வருஷம் ஆச்சு இந்த மரம். இது வந்து இஞ்சி, இஞ்சி வந்து இதுல வச்சிருக்கோம். இந்த இஞ்சி வீடியோ கூட ஒரு நாள் போடுறேன். நிறைய இஞ்சி இருக்குங்க இதுக்குள்ள. அது எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எவ்வளவு இருக்கும் அப்படின்னு. இதுதான் நம்ம கோழிகள். இது எல்லாமே வந்து பெருவிடை கோழி தான் நம்ம கிட்ட இருக்கு.
பா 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 பா. எல்லாம் பெரிய கோழிங்க. இது வந்து எல்லாமே பெட்டை கோழிக்கு தான் இங்கே அதிகமாக இருக்குது. ரெண்டே ரெண்டு பெரிய சேவல் இருக்குது. அப்புறம் ஒரு உள்ள ஒரு வெள்ளை சேவல் ஒன்று இருக்குது. பா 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 பா. அதிகமாக பிளாக்கு தான் இருக்குது. இந்த இந்த கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கோழிக்கு தான் வந்து ஒரு நாலு கோழி இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப பெருசு, அதாவது ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வர்ற மாதிரி இருக்கிறது. இது நம்ம சேவல், அரண்மனை சேவலுங்க இது. பா பா. அங்கேயும் ஒரு சேவல் இருக்குது. அது வந்து செவல சேவல். அப்புறம் இது நம்ம வாத்துக. இது ரெண்டு பேர் இருக்காங்க. இதில் வந்து எனக்கு எது மேலு எது ஃபீமேல் அப்படிங்கிறது தெரியல. பாருங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. இது மேலா ஃபீமேலா கலர் வச்சு தான் நான் வந்து மேல் ஃபீமேல் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் சில பேர் சொல்கிறாங்க கலர் இப்படி எப்படி வேணாலும் வரும், மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு. இது நம்ம முத்தண்ண வீட்டில இருந்து தான் கொண்டு வந்தோம். சின்ன குஞ்சாக இருந்து கொண்டு வந்தோம். எவ்வளோ பெருசாயிடுச்சு பாருங்க. பாருங்க, இறங்கு இறங்கு இறங்கு.
நிறைய பேர் வந்து கோழி குஞ்சு எல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த குஞ்சு வந்து கொஞ்சம் எல்லாம் கொடுத்துட்டோம், இப்போ எதுவும் இல்லை. இப்போ கொஞ்ச நாளாக குஞ்சு பறிக்கிற வேலையே இல்லை. முட்டையெல்லாம் நாங்கள் எடுத்து சாப்பிட்டுறோம். அதனால குஞ்சு யாருக்குமே கொடுக்கறதுக்கு இல்லை. இருந்துச்சு, கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் சேல் பண்ணிட்டேன். அந்த குஞ்சுகளை பார்த்துடலாமா? இது வந்து அந்த பெரிய கோழியோட குஞ்சுகள். இதோ அது பிடிக்க முடியல, ஓடிடுச்சு. பா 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 பா, இங்கே பாருங்க இந்த கோழி. பா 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 பா, இதுவுமே ரொம்ப பெரிய கோழி தான். பா பா, ஓடிடுச்சு. இந்த பெருவடை கோழிக்கு ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை போட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் திரும்ப முட்டை போடுது இதுக்கு எல்லாமே. ஏன்னா பெருவிட கோ பெருவிடை கோழியினுடைய அந்த லைனேஜ் அப்படி தான் இந்த கோழிகளினுடைய என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும். சாதாரண நம்ம சித்து வடையெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துலேயே வந்து மறுபடியும் முட்டை வைக்க தொடங்கிடும். இந்த கோழிகள் இந்த இந்த கோழி ஒன்று இங்கே பாருங்கள், இது இது ஒன்று, இந்த இது ஒன்று, அப்புறம் இது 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 எல்லாமே வந்து ஏழு மாதம் ஆயிரும் முட்டை மறுபடியும் முட்டை வைக்கிறதுக்கு. அப்புறம் இது வந்து நம்ம அரண்மனை வெரைட்டி சேவலினுடைய குஞ்சுங்க. இது சேவை குஞ்சு தான். இது பாருங்க, நான் காலெல்லாம் வந்து நல்லா பிளாக் கலரில் சூப்பராக இருக்குது குஞ்சு. வால் தான் கம்மி, நல்லாயிருக்கு.
இது வந்து காக்டைலுங்க. காக்டைலு அஞ்சு பீஸ் இருக்குது. இதில் ஒரே ஒரு ஃபீமேல் தான் இருக்குது, மீதி எல்லாமே மேலு. இப்போது நாங்கள் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவன செலவெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு நிறையா பச்சை இலைகளெல்லாம் கொடுப்போம். அதேமாதிரி அதிகமாக அரிசி கம்பு தான் கொடுக்குறோம், வேறு எதுவும் கொடுக்கறதில்ல. வந்து மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி நிற்கும். இந்த இடம் ஃபுல்லுமே தண்ணியாக இருக்கும். அப்போ இந்த தண்ணியை பூரா வந்து எல்லா கோழியுமே குடிக்கிறதுனால தான் வந்து நோய்கள் வருது. அதிகமாக வந்து என்ன பண்ணுவோம்னா மழை காலத்தில் வந்து கோழிகளை திறந்தே விட மாட்டோம், உள்ளேயே தான் வச்சுருப்போம். இப்போ நல்லா வெயில் அடிக்குது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில். இந்த ஒரு வாரமாக வந்து மழையே இல்லை, நல்லா வெயில் அடிக்குது. அதனால தண்ணி வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் வைப்போம், உடனே வைக்க மாட்டோம். தண்ணியெல்லாம் வந்து ட்ரையாக தான் இருக்கும். தண்ணியில் வந்து மஞ்சப்பொடி, சீரகம், இந்த மாதிரி குருமிளகு இதெல்லாம் வந்து போட்டு அந்த தண்ணி தான் கொடுப்போம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, என்னால் வந்து வீடியோவே போட முடியறதில்லை. ஏன்னா நம்ம ஃபோன் நான் இப்போ காலையில் வந்து இப்போ எட்டரைக்கு வீடியோ போட தொடங்குனதுமே ஒரு பத்து கால் வந்துருச்சு, கால் வந்துகிட்டே இருக்குது. நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம நம்மளுடைய அந்த முழு மூச்சாக அந்த வீடியோவை எடுக்க முடியாது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.